அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முதலாக வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். அதாவது விருதுநகர் மாவட்டம் நரிக்குடிக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கக்கூடிய எண்பத்தி மூணு ஏக்கர் பரப்பளவு கொண்ட செம்மண் பூமியை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிலத்தை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட் ரோடு பாயிண்ட், தார் ரோடு முகப்புலேருந்து ஆரம்பிக்கும் போதே பார்த்திங்கன்னா முப்பது அடி பாதை, நல்ல அகலமான பாதையை உருவாக்கி தருவாங்க. இதில் நீங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாம். பாத்தியம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, ஏன்னா இது செம்மண் பூமியாக இருக்கிறதுனால இதை வாங்கக்கூடிய மக்கள் வந்து பாத்தியத்துக்காக தாராளமாக இதை பயன்படுத்திக்கலாம். தோட்டம், தோப்பு அந்த மாதிரி. நீர்நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இதில் வந்து தோராயமாக எழுபது அடியிலே இதில் வந்து தண்ணி வந்துடும். ஸோ வந்து உங்களுக்கு தண்ணி வசதிங்கிறது ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்கும். நீங்கள் தேவையான அளவுக்கு போர் போட்டுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான இடம் இது. மொத்தம் வந்து எண்பத்தி மூணு ஏக்கர் கொண்ட பரப்பளவு. இது வந்து மூணு விதமாக பிரித்து கூட நம்ம பண்ணிக்க முடியும். எப்படின்னா, எனக்கு இதில் வந்து ஒரு பதினஞ்சு ஏக்கர் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது ஒரு பகுதி இருக்குது. பதினெட்டு ஏக்கர் அப்படிங்கிறதும் ஒரு பகுதி இருக்குது. ஐம்பது ஏக்கர் அப்படிங்கிறதும் ஒரு பகுதி. அல்லது நான் மொத்தமாக எடுத்துக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கிட முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வசதியும் இங்கே உண்டு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இதை பண்ணலாமா அப்படின்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் பண்ணிக்க முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா செம்மண் பூமிக்கு எப்போவுமே ஒரு நல்ல வேல்யூ இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அருமையான இடம். விருதுநகர் மாவட்டத்தில் பெரும்பான்மையான இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செம்மண் பூமி அமையிறதுங்கிறது ரொம்ப ரேர். ஸோ நமக்கு வந்து இப்போது இந்த பொக்கிஷம் மாதிரி இந்த பூமி வந்து கிடச்சிருக்கு. ரொம்ப அருமையான இடம். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து தண்ணி வசதி வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நிலத்தடி நீர் வந்து நல்லாயிருக்கு அப்படிங்கிறதுக்கு சான்றாக இந்த நிலப்பரப்புக்கு அருகாமையிலே பார்த்திங்கன்னா வாழைத்தோப்பு இருக்குது, தென்னந்தோப்பு இருக்குது, பசுமையான தோட்டங்கள் அமைச்சிருக்காங்க. ஸோ ஆங்காங்கே குடியிருப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு தனி வீடியோ இருக்குது, அதையும் நான் போடுறேன். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அருமையான இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இருந்தாலும் சரி, பாத்தியம் செய்வதற்காக இருந்தாலும் சரி, ஒரு ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸ் இது. இந்த இடத்த பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். ப்ரைஸ் வந்து நீங்கள் ஸ்க்ரீன்லேயும் நான் வந்து போட்டுருவேன், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நேரடியாக வந்து பார்க்கும்போது உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். நன்றி, வணக்கம்.